ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை தியானிக்கப் போகிறோம். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். தேவன் நாற்பத்தேழு வசங் வசனங்களிலும் நமக்கு நாம் என் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் சொல்லிவிட்டு இந்த கடைசி வசனத்தில் இந்த அதிகாரத்திலே ஒரு மிகப்பெரிய கட்டளையை நமக்கு அவர் கொடுக்கிறார். அதாவது பரலோகத்தில் இருக்கிற பிதா பூரண சற்குணராய் இருப்பது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள் என்றால், இதற்கு இணையான வசனம் லூக்காவிலே, ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவர்களாய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். இரக்கமுள்ளவர்களாய் இருந்தால்தான் பூரண சற்குணராய் இருக்க முடியும் என்பதை தேவன் இப்படியாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகவே நாம் பூரண சற்குணராய் இருப்பதற்கு நமக்கு ஆவியிலே மறுபடியும் பிறந்த அனுபவம் தேவை. பரிசுத்த ஆவியானவருடைய ஞானஸ்தானை நாம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றுக்கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கை ஆவியானவராலே நடத்தப்படும். மேலும் கர்த்தரிடம் நிலைத்திருப்பதற்கு ஆவிக்குரிய போராயுதங்களை, அதாவது எபேசியர் பட்டணத்துக்கு சொல்லப்பட்டது போல சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாக நாம் கவனமாக நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். நமது பிதா நமக்கு பரம தகப்பனாக இருக்கிறபடினாலே நாம் அவரது பிள்ளைகளாக இருப்பதாலும் நாம் பிள்ளைகளாக நடந்து கொண்டு இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களிலிருந்து வேறுபட்டவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அவர்கள் இருளிலே இருந்தாலும் நாம் இருளிலே வெளிச்சமாக திகழ வேண்டும். இந்த உலகத்திற்கு அவர்கள் சுவையின்றி இருந்தாலும் நாம் சுவையுள்ள உப்பாக விளங்க வேண்டும். தேவன் எல்லா மனிதர்களுக்கும் தகப்பன் அல்ல. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு மாத்திரமே அவர் தகப்பனாக இருக்கிறார். ஆனால் எல்லா மனிதர்களையும் சிருஷ்டித்தவர் அவர்தான். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் அவருக்கு பரம தகப்பன் அல்ல. அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு மட்டுமே அவர் பரம தகப்பனாக இருப்பதனால் நாம் பூரண சற்குணராய் இருப்பது இருக்க வேண்டும் பிதாவைப் போல. அல்லேலூயா. இது எப்படி சாத்தியமாகும்? நாம் எப்படி தேவனை நேசிக்க வேண்டும்? தேவன் இரக்கம் காட்டுவது போல நம்மால் இரக்கம் காட்ட முடியுமா? தேவன் தமது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவருடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக முடியும். அப்படி ஊற்றப்பட்ட பவுலடியார் தான் சொல்கிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்கிறார். அது மாத்திரமல்ல, மேலும் அவர் சொல்கிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே மகிமையிலே நிறைவாக்குவார். குறிப்பாக தேவன் தமது ஆவிக்குரிய தேவைகள் அனைத்தையும் நமக்கு தருகின்றவராக இருக்கிறார். நமக்கு என்ன அவசியமோ அதை தருவதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே நியாயத்தீர்ப்பு நாளிலே நாம் பூரண சற்குணராய் இருப்பதற்கு தேவன் நம்மிடத்திலே சில கேள்விகளை கேட்டால் நாம் அதற்கு ஆம் என்று தான் பதிலளிக்க வேண்டும். தேவன் முதலாவது கேட்கக்கூடிய கேள்வி, நான் உன்னை நேசித்தது போல நீ பிறரை நேசித்ததுண்டா என்று கேட்டால் நாம் ஆம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நேசித்தால்தான் நாம் பூரண சற்குணராய் இருக்க முடியும். நான் என் சத்துருக்களை நேசித்தது போல நீ உன் சத்துருக்களை நேசித்தாயா? நான் உன்னை மன்னித்தது போல உன் கடனாளிகளை நீ மன்னித்தாயா? அது மாத்திரமல்ல, உனது கடமைக்கு மேலாக நீ எதையாவது இந்த உலகத்திலே செய்திருக்கின்றாயா? உலக மனிதரை காட்டிலும் நீ வேறுபட்டு இருக்கிறாயா? நீ தேவனுடைய பிள்ளையாக இரக்கமுள்ளவர்களாக இருந்திருக்கிறாயா? ஆகவே அந்த நாளிலே நாம் பதில் கொடுக்கும்போது நாம் வெட்கமடையாது இருக்க வேண்டும். அப்படி வெட்கமடையாமல் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இயேசுவை போல நாம் இருக்க இந்த உலகத்திலே நாடுவோமாக. அப்படி நாடும்போது தேவனுடைய நீதிக்காக நாம் பசிதாகம் கொள்ளு கொண்டிருக்கிறவர்களாக இருப்போம். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராக இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராக இருக்க கடவீர்கள். ஒருவேளை இம்மை வாழ்வில் நாம் நமது பரம தகப்பன் அளவிற்கு நிச்சயமாக நாம் பூரண சற்குணராக இருக்கவே முடியாது. ஆகவே ஒருவன் பூரண சற்குணராவது எப்போது என்றால் மறுமையில்தான் ஆக முடியும். ஆகவே மறுமையிலே பூரண சற்குணராக இருப்பதற்கு நாம் இம்மையிலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் இதற்கு முன்பாக தேவன் நம்மிடத்தில் நியாய தீர்ப்பு நாளிலே கேட்டது போலவும் அதை எப்படி சாத்தியப்படுத்துவது என்பது போல செய்தி சொல்லப்பட்டது போலவும் நம்மை அர்ப்பணிக்கும் போது நாம் பூரண சற்குணராய் இருப்போம் பிதாவைப் போல. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கர்த்தர் அப்பா பரிபூரணத்தை எங்களுக்கு கட்டளையிடுகின்ற எங்கள் ஜீவனுள்ள தெய்வமே, கர்த்தர் ரட்சிப்பை தந்திருக்கின்ற நீர் அப்பா உம்முடைய ராஜ்யத்திற்கு வரும்போது பரிபூர்ண ரட்சிப்பை எங்களுக்கு தரப்போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இந்த பரிபூர்ண ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்காக எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படியாக இந்த பூ மரு இந்த இம்மையிலே எங்களை காற்றுக்கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.